பெண்கள் நாட்டின் கண்கள் என்று நாம் அனைவரும் அறிவோம். பெண்கள் இல்லாமல் இந்த மாநாடு இல்லை என்பதையும் நாம் அறிவோம். அடுத்ததாக பெண்கள் பங்கு பெறும் panel discussion, the power of her, harnessing excellence and resilience. பேச்சாளர்கள் மற்றும் நெறியாளுநரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முதலாவதாக Miss Kavitha Ramaswamy, immigration attorney, law officers of Kavitha Ramasamy அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக miss Archana Kalpathi, C E O, A G S entertainment அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர் திரைப்பட தயாரிப்பு, விநியோகம் மற்றும் கண்காட்சியில் ஈடுபட்டுள்ளார். தமிழ் திரைப்படத்துறையில் முக்கிய பங்கு வகிக்கும் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்டின் தலைமை நிர்வாகியாக செயல்படுகிறார். அடுத்ததாக மிஸ் மீரா நாகராஜன், டைரக்டர், கல்யாண மாலை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கல்யாண மாலை நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி. கல்யாண மாலை மோகன் என்று அறியப்பட்ட மோகன் அவர்கள் தொகுத்து வழங்கும் டிவி தொடரின் இயக்குனரும் இவர்தான். கல்யாண மாலை நிகழ்ச்சியை உருவாக்கி முதன்முறையாக தொலைக்காட்சியில் மணமகன் அல்லது மணமகள் அறிமுகத்தை ஏற்பாடு செய்து திருமணத்தின் ஒரு பகுதியை உயர் தொழில்நுட்ப விவகாரமாக மாற்றிய பெருமை திருமதி மீரா நாகராஜன் அவர்களை சாரும். Welcome ma'am. அடுத்ததாக திருமிகு சித்ரா கணபதி, M D, Kadambavanam Temple of Tamil Traditions Ethnic Resort and Cultural Centre அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முதல் தலைமுறை பட்டதாரி, தமிழ்நாட்டு பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் எத்னிக் ரிசார்ட் வில்லேஜை நடத்துகிறார். சுற்றுச்சூழல், கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய சுற்றுலாவை தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியதில் முன்னோடி. Welcome ma'am. அடுத்ததாக இந்த நிகழ்வை நெறியாள்கை செய்வதற்காக மாடரேட்டர் மிஸ் தேவி நாகப்பன், சேர் FiTEN மதுரை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வணிக வளர்ச்சியை ஆதரிக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு நெட்வொர்க்கிங் வாய்ப்புகளை வழங்குகிறது FiTEN. திருமதி தேவி நாகப்பன் மதுரை FiTEN அமைப்பின் தலைவராக உள்ளார். அவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். Thank you ma'am.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இங்கே தொழில் முனைவராகிறது எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமோ, அதுலேயும் வந்து ஒரு பெண் தொழில் ஒரு தொழில் அதிபராகிறதுங்கிறது அதை விட பெரிய கஷ்டம். ஈவன் தோ நம்ம வந்து பெண் விடுதலை அது இதுன்னு பேசினாலுமே there are lot of challenges every day we are facing. அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதுலேயும் அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண் செய்து இன்றைக்கு வந்து அவங்களுடைய ஃபீல்டை தனித்தன்மையோடு அவங்க சிறந்து விளங்குறாங்கன்னா அதற்கான உழைப்பு மட்டும் இல்லை, திறமை, உழைப்பு, அதுக்கு மேலே வந்து சகிப்புத்தன்மை நிறைய வேணும். நிறைய டாலரன்ஸ் இருந்தால் தான் இந்த ஃபீல்டில் வந்து நிலைத்து நிற்க முடியும். எவ்வளோ அடி அடித்தாலும் தாங்கணும், வடிவேல் ஸ்டைலில் சொல்லணும்னா. ஸோ மீரா நாகராஜன், உங்களுக்கு இந்த ஐடியா இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி வந்தப்போ இதை வந்து பெரிய ஒரு கல்யாணத்திற்கு வந்து ஒரு தரகர் வந்து பெண் பார்க்கிறது தான் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் அதை நீங்கள் மாற்றி ஒரு உங்களுடைய புதுமையான ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்டில் வந்து இதை ஆரம்பிச்சிங்க. அதை ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு வந்து நிறைய வந்து பின்னாடி வந்து நிறைய பேர் பேசியிருப்பாங்க, என்ன இதில் பெருசாக பண்ண போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாரும் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு வாவ் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போது உங்களுடைய மனநிலைமை என்ன இருந்தது? இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இவங்க கேட்டாங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி யோசிச்சீங்க அப்படின்னு. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ரொம்ப சின்ன பொண்ணாக நான் வந்து இந்த வீட்டில் வந்து எனக்கும் என்னமோ தெரியும் அப்படின்னு நான் ஒரு கான்செப்டை கொடுத்த பொழுது இந்த கான்செப்ட் ஜெயிக்குமா, ஸ்வாட் அனாலிசிஸ் என்ன, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. முதல்ல குடும்பத்துக்கே அதெல்லாம் தெரியாது. என்ன எது ரிஸ்க்கு, எது ப்ளஸ்ஸு, எது மைனஸ்னு யோசிக்கக்கூடிய பிஸ்னஸ் நாலேஜ்லாம் யாருக்குமே இல்லை. எல்லாத்தையும் தாண்டி பிரமிட் நட்ராஜன் சார் என்னுடைய மைத்துனர், திரு மோகன் என்னுடைய மைத்துனர், இவங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கேம்மா நம்ம பண்ணி பார்க்கலாமே அப்படின்னாங்க. என்ன ஒரே ஒரு ப்ளஸ் நான் தேவி, ஒரே ஒரு ப்ளஸ் தான், எந்த பயமும் கிடையாது. ஏன்னா பண்ணி ஜெயிச்சா பதிமூணு எபிசோட், பண்ணலையா வெளில வந்துடுவோம், நமக்கு அடுத்த வேலை இருக்குது அப்படின்னு தான் நினச்சி பண்ணினோம். ஆனால் எப்போதுமே சொல்வாங்கல்ல, நம்ம எதையுமே பிஸ்னஸில் புதுசாக பண்ணணும்னு ஒன்றுமே கிடையாது. இருக்கிற ஒரு விஷயத்தைய புதுமையாக செஞ்சோன்னா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு கல்யாண மாலை தான் மிகப்பெரிய உதாரணம். அதனால தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆறரை லட்சம் திருமணங்களை தாண்டி இந்த பயணம் போயிட்டுருக்கு. வட அமெரிக்காவில் தொடங்கி ஆஸ்திரேலியா வரைக்கும் எங்களால் ட்ராவல் பண்ண முடிஞ்சதுன்னா அதற்கு அன்றன்றைக்கு இருக்கக்கூடிய புதுமை. சூரியனை பற்றி சொல்வாங்க, சூரியன்கிறது பழசு தான், ஆனால் அன்னன்னைக்கு உதிக்கிற சூரியன் புதுசு. அது மாதிரி கல்யாண மாலையில் தினந்தோறும் புது புது கான்செப்டை கொடுத்து நாங்கள் பண்ணுறது மேபி அதுதான் எங்களுடைய சக்ஸஸ் ஃபார்முலாவாக இருக்கலாம். அதை தாண்டி திரு மோகனினுடைய கனிவான பேச்சும் புன்னகையும், இன்றைக்கி தான் என்னை எல்லாரும் மீரான்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னைக்கு இருந்தாலும் மோகன் சார் தான் அதோட ஃப்ரண்ட் ஃபேஸ். அவர் அவருடைய பேச்சும் புன்னகையும் இது அந்த வெற்றிக்கு காரணம். அதனால் எதை செய்தாலும் புதுமையாக செய்தால் வெற்றி பெற முடியுங்கிறதுக்கு கல்யாண மாலை உதாரணம். முதல்ல எங்களுக்கு எந்த பயமும் இல்லை, ஆனால் இன்னைக்கு ரொம்ப பயத்தோடு செய்கிறோம். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுத்து, இன்னைக்கு இத்தனை பெரிய மூணு ஜெனரேஷனை நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்துட்டோம். இதை தாண்டி நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா ஏதோ அந்த ரேஸில் நாம் எனக்கு வயசாயிடுத்து என்னால் இவ்வளோ ஸ்பீடாக ஓட முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவர்களை தாண்டி நாங்களும் ஸ்பீடாக ஓடணும் அப்படிங்கிறதே இன்றைக்கு தான் பயம் இருக்கிறதே தவிர அன்றைக்கு.
இன் ஜென்ரலாக வந்து நம்ம இமிக்ரேஷன் லாயர் வந்து இந்தியாவில் எவ்வளோ தூரம் எல்லாருக்கும் தெரியுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் is very very எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒருத்தங்க இமிக்ரேஷன் லாயருங்கிறவங்க. அவன் இந்தியாவை விட்டு ஒரு என்ன சொல்கிறது ஃப்ளைட்டில் ஏறணும்னாவே நமக்கு தெரிய தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு முகம். இந்த இதில் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக you been working with this same field. இல்லை நிறைய சேலஞ்சஸஸும் நீங்கள் இது பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இப்போ வந்து யூஎஸ் கவர்மெண்ட்லேயும் நிறைய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது நிறைய யங்ஸ்டர்ஸ் இங்கே வந்திருக்காங்க, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா எப்படி அவங்க வந்து வந்து ஆம், அவங்களுடைய ஸ்டூடெண்ட் வீசாவுக்கு அப்ளை பண்ணலாம், ஹெச் ஒன் வீசாவுக்கு apply, little little bit about that one சொன்னீங்கன்னா உங்களுடைய நாலேஜ் எல்லாருக்கும் தெரியும், பட் இருந்தாலும் அவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்குமே அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து நல்லா படிக்கணும். முதல்ல நீங்கள் அமெரிக்காவுக்கு வரணும் அப்படிங்கிற ஆசை வந்து டெஃபினட்டாக இருந்தாலும் இங்கே வந்து நல்லா படித்து நீங்கள் வேலை பண்ணணும். ஏன்னா இம்மீடியட்டாக வந்து ஆம், அஹ், ஏன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ வரப்போகிற சேலஞ்சஸ் வந்து நமக்கு அஹ், நிறைய இருக்கும். சி நீங்கள் உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிண்டாதான் நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு யுனிக் ஸ்கில்ஸ் நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அங்கே நிலச்சும் நிற்க முடியும். ஸ்டூடெண்ட்டாக வந்து நீங்கள் படிக்க வரலாம். அதுக்கு நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இங்கேயே. ஸோ நீங்கள் எந்த ஸ்கூல்ஸில் ஸ்பான்சர் நல்லா படிச்சீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸில் உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப்ஸ் கிடைக்கும். நீங்கள் அதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ஸோ யூஎஸ் விசாஸ்க்கு வந்து நிறைய இப்போ ஸ்பான்சர்ஷிப் கிடச்சிதுன்னா உங்களுக்கு நான் அந்த அஹ், உங்களோட இப்போ ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் நார்மலாக காமிச்சிட்டு போனோம். நீங்கள் திருப்பியும் வரத்துக்கான டைஸ் எல்லாம் காமிச்சிட்டு போனோம். நீங்கள் நல்லா படித்து யூனிவர்சிட்டிலேயே உங்களுக்கு நல்லா ஸ்பான்சர்ஷிப் கிடச்சதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் ரிக்குவயர்மெண்ட்ஸ் கம்மியாகும். ஸோ டெஃபினட்டாக தேவி சொன்ன மாதிரி நான் வந்து I will be available for any assistance. திருப்பியும் அதை தான் சொல்கிறேன், உங்களுக்கு உதவுறது கூட எனக்கு ஒரு சந்தோஷம்தான். நீங்கள்லாம் வந்து உங்கள் எவ்வளோ பேரை வந்து நாங்கள் எல்லாருமே அப்படி தான். So as as far as possible உங்களை உயர்த்த நாங்களும் அஹ், உயர உயர்றோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்வேன்.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு. So Archana, I would like to ask you, it's a media industry and cinema, it's always is a dream, right? எல்லாருக்கும் அதில் வந்து அஃப்கோர்ஸ் நிறைய வந்து ஆக்ட்ரஸ் பார்த்துருக்கோம். பட் வந்து ஒரு ப்ரொடியூசராக, அதுவும் ஒரு யங் ப்ரொடியூசர், அண்ட் நீங்களே வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸாக you been working with, நீங்களாவே பண்ணுறீங்க. Eight eighteen eight okay. So ஏன்னா முன்னாடி உங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ்ங்கிறதுனால இருந்தது. இப்போ நீங்களே அது வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க. அதில் வந்து பெரிய விஜய், பெரிய பெரிய ஆக்டர்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் பண்ணும்போது, <laughs> so what are the challenges நீங்கள் வந்து அதில் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? இதில் வந்து எப்படி நீங்கள் இன்ஸ்ப ஐ I heard that நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் that உங்களுக்கு வந்து silver spoon, even though you're born with silver spoon, அது மாதிரி கொடுக்கல. நீங்கள் வந்து நிறைய இன்டர்ன்லாம் ஒர்க் பண்ணி வந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். Just please share with us.
Thank you. Uh, எல்லாருக்கும் வணக்கம். And to be in Madurai, which has my heart and one of my favorite uh, places in Tamil Nadu. So அதுக்கு நன்றி. Uh, என்னோட ஜேர்னி வந்து ஆக்சுவலி நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் வந்து as a family we come from a very lower middle class ஃபேமிலியில் தான் பிறந்தேன். அண்ட் அப்பா அண்ட் சித்தப்பா வந்து இங்கே இருக்கிற நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் அண்ட் ஸ்டார்ட் அப் மாதிரி அவங்களும் வந்து கம்ப்யூட்டர்ஸ் அப்போ தான் இந்தியாவில் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு சின்ன ஐடியா வச்சு எஸ்எஸ்ஐன்னு ஒரு எஜுகேஷன் கம்பெனி அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க எங்களோட வீட்லேயே. ஸோ லிட்ரலி தாத்தா பாட்டி ஊருக்கு போகும்போது அவங்க வரத்துக்கு முன்னாடியே கிளாஸ் ரூம்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோட first journey in entrepreneurship was to paint the wall and make sure the class was ready. I was ten years old. So that is how we grew up. Education வந்து எப்போவுமே இம்பார்ட்டண்ட் வீட்டில். ஸோ மார்க் கண்டிப்பாக வாங்கணும். நைன்டி நைன் மேத்ஸில் வாங்கலைன்னா வீட்டுக்கே வர முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் வளர்ந்தோம். And then we started this business. So அப்பாவோட சேர்ந்து தான் ஆரம்பித்தேன். I was twenty one when I came into the film industry. இப்போ I'm forty two, so almost eighteen இயர்ஸாக இதில் தான் இருக்கும். அண்ட் இம்பார்ட்டண்ட்டுன்னு பார்த்தேன்னா, ஃபார் யங் ஆண்டர்பிரினர்ஸ் வந்து most important thing is you have to learn how to fail.
How how to
Okay, ஒரு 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 ஃபைட்டிங் நம்ம ஏதாவது ஒன்று கற்றுக்க போகிறோன்னா கூட they'll first teach you how to fall. அது மாதிரி ஒரு ஆண்டர்பிரினருக்கு வந்து we have to know how to fail. ஏன்னா ஃபெயிலியர் is inevitable. ஆனால் we have to understand நம்ம ஒரு லாங் கேமில் தான் இறங்குறோம். It's not a short term game, it's a long game, long innings. So sometimes ஒரு பேட்டில் லூஸ் பண்ணால் கூட வாரை வின் பண்ணணும். ஸோ அந்த மைண்ட் செட்டில் வந்து நம்ம இறங்கி ஃபெயிலியர்ஸை வந்து என்றைக்கு நம்ம ஈஸியாக எடுத்துக்கிறோமோ அண்ட் அதை ஓவர் கம் பண்ண முடியும் முடியுமோ அப்போ தான் வந்து நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பில் இருக்க முடியும். That is what I have applied in my life. ஏன்னா ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும். பப்ளிக்காக ஃபெயில் வாங்குவோம். அட்லீஸ்ட் நிறைய மோஸ்ட் ஆஃப் அஸ் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்ரேசல்னால் பாஸுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், ஆனால் எங்களுக்கு வேர்ல்டுக்கே தெரியும். படம் நல்லா இல்லைன்னா எல்லாருமே விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து ஃப்ரம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் வரணும், இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். ஃபெயிலியர் அடிக்கடி வரும், அதுலேருந்து திருப்பி எழுந்துக்கணும். And again you have to put yourself out there and try again. அது அந்த குவாலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் மூணாவது வந்து is just to believe in whatever you do and have the confidence, especially for women. ஏன்னா உங்கள் வாய்ஸ் here ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் நம்ம இண்டஸ்ட்ரியில். ஸோ கன்சிஸ்டன்ட்லி திருப்பியும் திருப்பியும் you have to just get up and put yourself out there.
Thank you, thank you.
மதுரைக்கு வெளியில் ஒரு இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் கடம்பவனம் தமிழ் பண்பாட்டு திருத்தலம் என்று.
அந்த ஊர் பேர் கொஞ்சம் சொல்ல முடியுமா? அது என்ன சொன்னீங்க? கதம்ப கடை.
கடம்பவனம் கடம்பவனம் மதுரையின் பழைய பெயர். கடம்ப மரங்கள் நிறைந்த வனமாக இருந்த பழைய மதுரை எப்படி வந்து ஊரா மாறுச்சுங்கிறது வந்து திருவிளையாடல் புராணத்தில் வருகின்ற ஒரு கதை.
இப்போ அந்த பேரை நாங்கள் ஏன் எங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு வச்சோம் அப்படின்னா, தமிழர் பண்பாட்டின் பல்வேறு பரிணாமங்களை ஒரு பலதரப்பட்ட மக்களுக்கு கொண்டு செலுத்துவதற்கான ஒரு களம் கடம்பவனம். It is a tourism oriented project. It is a project which is very relevant to the Tamil diaspora. Especially we have uh, youngsters here born and brought up in the U S, but for all other matters they are Tamil. They don't understand Tamil. They don't know many things about Tamil culture. So அப்படி வருகின்றவர்களுக்கும் தமிழ் கலாச்சாரத்தை படம் பிடித்து காமிப்பதற்கான ஒரு திட்டம் கடம்பவனம். அது மட்டுமல்லாமல் மாணவ மாணவியருக்கும் அங்கே வந்து வருடம் முழுவதும் தமிழ் பண்பாட்டு முகாம் என்று நடத்துகின்றோம். என்னுடைய தந்தையார் நம்பி ஆரூரன் அவர்கள் வந்து மறைமலை அடிகளாருடைய மகள் வயிற்று பேரனார். என்னுடைய தாயார் கலைமாமணி சாரதா நம்பி ஆரூரன் ஆரூரன் அவர்களும் நாடறிந்த ஒரு தமிழ் பேச்சாளர். அதனால் வரலாறு மற்றும் தமிழ் தொடர்பான ஆர்வத்தின் ஒரு காரணமாகத்தான் நாங்கள் போய் இந்த ப்ராஜெக்டை வந்து தொடங்கினோம். இன்றைக்கி வந்து நாங்கள் அதில் நிறையா we are facing challenges. நான் வந்து தொழில் முனைதல் மற்றும் அதில் உள்ள அந்த சேலஞ்சஸ் அப்படின்னு வரப்போ அதை வந்து ஆண்களுக்கு ஒன்று பெண்களுக்கு ஒன்று என்று நான் பிரித்து பார்க்க விரும்பவில்லை. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இருபத்தோராம் நூற்றாண்டில் இருக்கின்றோம். வாய்ப்புகள் எல்லாருக்கும் வந்து பொதுவாகத்தான் இருக்கின்றது. அதனால் இந்த பெண்களை முன்னிலைப்படுத்தி பெண் தொழில் முனைவோர், பெண்களுக்கான சேலஞ்சஸ் அப்படின்னு தனியாக பார்க்கக்கூடாது. நாங்கள் நிறையா கல்லூரிகளுக்கு போவோம்.
I I agree with you. I agree.
அப்போ வந்து நான் இந்த கருத்தை சொல்கிறது வழக்கம்.
சரி, இந்த இந்த இதோட சேர் கொடுத்துருப்பவே விஜய் கிட்ட சொன்னேன், I wanted to bring more women into this panel. எல்லாம் நிறைய இடத்துங்கள ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தோம். எங்களால் we were not able to hold any of the women entrepreneurs, even though there are many outside, but some reason nobody is uh, uh, has time to come and take part of this shows. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி அங்கே பின்னாடி உட்காந்துருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் விமன் ஆண்டர்பிரினர்ஸ் நிறைய கேர்ள்ஸ் வந்திருக்காங்க. ஆனாங்கன்னா நமக்கு successful for this you know ஆனால் வரல. அது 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 எப்படி வரல ஏன்னு எனக்கு தெரியல அந்த கொஷினுக்கு.
அதாவது பொதுவாகவே வந்து தமிழர்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஆத் ஒரு ஆந்திரப்னர், ஒரு தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த ரிஸ்க் டேக்கிங் அப்பிடைட் என்று சொல்வோம். அது வந்து கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கணும். அது வந்து ஒரு தமிழர்கள் மத்தியில் இப்போ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் அது கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. ஸோ அந்த ரிஸ்க் டேக்கிங் அப்பிடைட் இருந்தால் தான் நீங்கள் ஒரு ஆந்திரப்னர்ஸ் ஆக முடியும். அதே மாதிரி நீங்கள் சொன்னது மாதிரி ஃபெயிலியர் இல்லாமலும் ஆந்திரப்னர் ஆக முடியாது. ஸோ நமக்கு நமக்கு எதுக்கு இந்த வம்பு, why do we need to take that risk அப்படிங்கிறது, நம்ம ஏன் வந்து அப்படி கீழே விழுந்து மேலே எந்திரிக்கிறோங்கிற அந்த ஒரு இது வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கிறது இல்லை. அந்த அளவில் வந்து you enjoy the journey more than the result. இப்போ இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு பதினைந்து வருட காலமாக இந்த திட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கிறோம். வந்துட்டு போகிறவங்கலாம் வந்து ரொம்ப பாராட்டிட்டு போகிறாங்க. இப்போ தான் சமீபத்தில் எங்களுடைய பொங்கல் திருவிழா ரொம்ப கோலாகலமாக முடிஞ்சுது. இப்போ ஒன்று ஒன்று நம்ம தினப்படி வாழ்க்கையில் நம்ம செய்கிறதுக்குள்ள காரண காரியங்களை எடுத்து முன்வைப்பது அந்த திட்டத்தின் நோக்கம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறவங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளே இன்னைக்கு ஒன்றிணைத்து இந்த இடத்துல நிற்க வைக்கிறது அப்படிங்கிறது FeTNA அப்படின்னாலும் FeTNA is a some sub umbrella of a bigger umbrella. அது என்ன அப்படின்னா அது வந்து தமிழ்.
இன்னைக்கு உலக அளவில் ஒரு மிக தொன்மையான தொடர் நாகரீகம் அப்படிங்கிற சிறப்புக்கு சிறப்புக்கு உரிய ஒரே நாகரீகம் தமிழ் நாகரீகம். அந்த நாகரீகத்தின் ஒரே அடையாளம் நாம் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கின்ற தமிழ் மொழி. இப்போ கீழடி போன்ற அந்த கண்டுபிடிப்புகள்லாம் வந்து நம்ம பெருமையை கூட்டுவதாக இருக்கின்றது. இப்போ அவங்க கையில் பாருங்க, அவங்க வந்து ஒரு சங்கு வளையல் போட்டிருக்காங்க. அந்த சங்கு வளையலை பார்த்தோன்னே நான் சங்க காலத்துக்கு போயிட்டேன். அப்போ இந்த மாதிரி சங்க காலத்திலே சுட்டப்படுகின்றது சங்கு வளையல். இதே சங்கு வளையல் ஆயிரக்கணக்கில் சிந்து சமவெளியில தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நம்ம எப்படிப்பட்ட மிக தொன்மையான ஒரு பண்பாட்டின் காவலர்களாக இந்த பிறவியிலே இந்த மண்ணிலே நாம் பிறந்திருக்கின்றோம். அப்போ இதற்கு வந்து நம்மாலான என்னத்தையாவது ஒன்று செய்யணும். இப்போ நான் அடிப்படையில் I'm a cost accountant. I have done my M Com and I C W A and my husband is an architect. எங்களுக்கும் இங்கே நாங்கள் பண்ணிட்டு இருக்கிற இந்த தொழில் இது வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் டூரிசம், இதற்கும் வந்து நேரடியாக எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் எந்த விதத்தில் நம்மளால் வந்து இந்த மாதிரி கல்ச்சரை வந்து படம் பிடித்து காமிப்பதற்கான ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்க முடியும் அப்படின்னா, நாங்கள் வந்து தனியார், நாங்கள் வந்து கவர்மெண்ட் மாதிரி ஒரு மியூசியம் கட்ட முடியுமா? முடியாது. அப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ ஒரு ஷோகேஸ் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற அளவில் தான் வந்து இந்த கடம்பவனத்தை வந்து கன்சீவ் பண்ணோம். Amidst a lot of challenges, we are enjoying the journey and we are going towards.
Thank you. Very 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 inspiring ஆக்சுவலாக. Super super super. So Pongal நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக நடந்தது அப்படின்னு சொல்லி சொ- சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். So hopefully we will stop by this time எங்களுடைய இதில். ஸோ the இவங்களோட இவங்க எல்லாரையும் வந்து இங்கே கொண்டு வரதுக்கே ஒரு பெரிய சேலஞ்ச். அது இல்லாமல் அவங்களுடைய டயத்தையே நாங்கள் ரொம்ப, அவங்களோட டைமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களோட டைமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதன் கருதி நானே நிறைய டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக பக்கத்தில் வந்து நிற்கிறதுனால எனக்கு யாராவது வந்துறதுக்கு முன்னாடி நான் வந்து நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால நினைக்கிறேன். So thank you very much for all the women women who achieved and inspiring us every day. And hopefully இவங்களுடைய இந்த இந்த பேனல், இந்த டிஸ்கஷன் மூலமாக ஒரு நாலு பேருக்கு வந்து பயனாக இருந்ததுன்னா அதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றியாக நான் கருதுகின்றேன். மே- ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks, thank you so much for your time.